அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். கழுத்தை நெரிக்கும் கடனும் தீர, பண தேவைகள் பூர்த்தியாக, உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேர, கொடுத்த பணம் திரும்பி வர, இழந்த பொருட்களை திரும்ப பெற இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தனாலும் சொல்லலாம், எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம். முழு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கான ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஜெபமணி மாலைகள் எல்லாமே 50% சலுகை விலையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, தன விருட்சா, இந்த வார்த்தையை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லி பாருங்க. உங்கள் பண தேவைகள் எல்லாம் கண்டிப்பாக பூர்த்தியாகும். இதை சொல்லும்போது முடிந்தால் கைகளில் ஏதாவது மாலைகள் வச்சுக்கோங்க. ருத்ராட்சம் அல்லது தாமரை மணி மாலை அல்லது ஸ்படிகமணி மாலை வச்சுக்கிட்டு சொல்லும்போது இந்த மந்திரத்தின், அதாவது இந்த எழுத்துக்களின் சக்தியானது ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இத்தனை முறை தான் சொல்லணுமா அப்படிங்கிறது கிடையாது. எத்தனை முறை நீங்கள் சொல்ல விருப்பப்பட்டாலும் அத்தனை முறை சொல்லலாம். எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம், எந்த இடத்துலனாலும் சொல்லலாம். மாதவிளக்காக இருந்தால் மட்டும் சொல்ல வேண்டாம். மற்றபடி எல்லா நாட்களும் எல்லா நேரத்துலையுமே சொல்லலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.